வணக்கம். இன்னைக்கு வீடியோல 12 வருடத்திற்கு பிறகு ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, அதி உன்னதமான கிரக சேர்க்கை, நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகத்தோட ஒரு அருமையான அதிசார பயிற்சியை பத்தி பார்க்க போறோம். அது நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகம், பணத்தை அள்ளித்தரக்கூடிய கிரகம், குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர், விஐபிகளின் அறிமுகத்தை தரக்கூடியவர், தங்கத்தை நமக்கு அள்ளித்தரக்கூடியவர், நல்ல பண்புகளை நல்ல மனிதர்களை நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடியவர், அந்த நட்புகளை உருவாக்கி தரக்கூடியவர் என்றெல்லாம் பெயர் பெற்றவர் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவானின் ஒவ்வொரு நகர்வுமே ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தும். குருவின் பார்வை, குருவின் அமைப்பு சரியாக இருந்துவிட்டால் ஒருவர் வாழ்க்கையில 60% வெற்றி அடைஞ்சிடலாம். அப்படிப்பட்ட குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்குள் பிரவேசிக்க போகிறார். கடக ராசியில தான் குரு உச்சம். அப்ப உச்சம் பெற்ற குரு 200% சக்தியோடு எந்த ராசிக்கு எவ்வளவு நாள் அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் பண குவியலையும் தங்க குவியலையும் குழந்தை பாக்கியத்தையும் குழந்தைகள் வழியாக நமக்கு பெரிய பெயரையும் புகழையும் குழந்தைகளின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்த போறார் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். குரு பார்த்தால் கோடி புண்ணியம். அப்படிப்பட்ட குருவின் பார்வை, அதுவும் உச்சம் பெற்ற பார்வை நமக்கு உன்னதமான மாற்றத்தை தரும். இந்த வீடியோவை நீங்க யாருக்காவது அனுப்பணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வழியாக வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக அனுப்பலாம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆளுங்கிற அந்த ஆப்ஷனை கொடுத்துடுங்க. நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணீங்கன்னா நிறைய நபர்களுக்கு உங்களை போலவே பார்க்கறதுக்கு இந்த வீடியோவை யூடியூப் வந்து தன்னோட ஃபார்முலா படி காமிக்கும். அப்ப பல பேர் பார்க்கறதுக்கு நீங்க எங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறதுக்கு இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுங்க. மீன ராசிக்கு தான் இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். மீன ராசியோட அதிபதியே குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறுவது மட்டுமில்ல, கடக ராசியிலிருந்து உங்க ராசியை பார்க்க போறார் தன்னுடைய 9ஆம் பார்வையால். அப்ப உங்க ராசிநாதன் 200% வலிமையோடு 5ஆம் இடத்தில் அமர்ந்து உங்க ராசியை பார்த்தா ஒரு நாளா இருந்தாலும் அது அற்புதமான நாள். ஆனா இந்த அதிசார பயிற்சி 48 நாள் இருக்குது. அக்டோபர் 19 தொடங்கி டிசம்பர் 5 வரைக்கும் 48 நாள் உங்கள் வாழ்க்கையை பெரிய அளவிலான வளர்ச்சியை, வெற்றியை, இவ்வளவு நாள் எனக்கு கிடைக்கல, நடக்கல அப்படின்னு நினைத்த பல விஷயங்களை சரி பண்ணி தரப்போறார். 12 வருடத்திற்கு ஒரு முறை கிடைக்கும் இந்த அற்புத வாய்ப்பை நீங்கள் தவற விடாதீர்கள். அதிசாரம் பெறும் குரு அற்புதத்தையும் அதி உன்னதத்தையும் 12 ராசிகளில் மீன ராசிக்கு தான் அதிக அளவில் தருவார். ஏன்னா குரு இப்பொழுது திரிகோணத்தில் இருக்கிறார் உங்க ராசிக்கு. அவர்தான் தனகாரகன்.
அப்படிப்பட்ட தனகாரகன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடம் என்பது விருச்சிக ராசி, 11ஆம் இடம் என்பது மகர ராசி. அப்ப 9ஆம் இடம் என்பது யோகஸ்தானம். குரு யோகஸ்தானத்தை பார்க்கிறார். 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை, ஆசை நிறைவேறும் இடத்தை பார்க்கிறார். உங்கள் ராசியை பார்க்கிறார். இதை வைத்துதான் இப்ப என்னென்ன நடக்க போகுது, எந்தெந்த வயசுக்கு என்னென்ன துறையில என்னென்ன தொழில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த குருவின் அதிசார காலம் உன்னதமான பலன்களை ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் உறுதியாக தரும். நீங்க மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அல்லது உங்க குடும்பத்தில் மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் இருந்தாலும் இந்த வீடியோ பெரிய அளவுல உங்க வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் மாற்றத்தை தரும், முன்னேற்றத்தை தரும், ஏற்றத்தை தரும், வளர்ச்சியை தரும். 9ஆம் இடத்தை குரு பார்த்தால் நீண்ட காலமாக நடக்காதது, வராதது, அது சொத்தா இருக்கலாம், பதவியா இருக்கலாம், பெயரா இருக்கலாம், புகழா இருக்கலாம், வரும். விரும்பிய நபர்களா இருக்கலாம், அல்லது பிரிந்த தம்பதியரா இருக்கலாம், குடும்பத்தில் இருந்து பிரிந்து சென்ற நபர்களாக இருக்கலாம், உங்களை தேடி வருவார்கள். தந்தையின் சொத்து, பூர்வீக சொத்து வரலைன்னா வரும். பூர்வீக சொத்து நியாயமாக கிடைக்கலைன்னா வரும். அதில் இருந்த வழக்குகள் முடிவடையும். உடன் பிறந்தவர்களோடு சொத்து பிரிவினால் உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரி, அதனால் சண்டை சச்சரவு இருந்தாலும் அது இப்போ உங்களுக்கு சரியாகும். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம், மறுமணத்தையும் குறிக்கக்கூடிய இடம். அப்ப கண்டிப்பாக திருமணம் நடந்து ஏதாவது ஒரு காரணத்தில் விவாகரத்தானவர்களுக்கு இரண்டாவது வாழ்க்கை அற்புதமாக அமையும். லாபஸ்தானம் அப்படின்னாலே பண வரவு, அது கண்டிப்பாக எல்லா விதத்திலும் வரும். தொழில், வியாபாரம், வேலை, வாடகைக்கு விடுறது, ரெண்டல் இன்கம் வந்தாலும் சரி, அல்லது நீங்க ஏதாவது வட்டிக்கு பணம் கொடுத்திருந்து வந்தாலும், பேங்க்ல டெபாசிட் பண்ணியிருந்தாலும், இன்சூரன்ஸ் மெச்சூர் ஆகுறது, நீங்க ஒரு சிட்டு கம்பெனில சிட்டு போட்டுருது அந்த பணம் வருது, இப்படி எல்லா விதமான பணமும் உங்களுக்கு வந்து சேரும் காலம். நீங்க ஒருவேளை யாருக்காவது பணம் கொடுத்தீங்க, தரல, கைமாத்தா கொடுத்தோம், கடனா கொடுத்தோம், என்னென்னமோ சொல்றாங்க அப்படின்னா அந்த பணமெல்லாம் இப்ப உங்களுக்கு வரும். நீங்க யாருக்காவது ஜாமீன் கேரண்டி போட்டு அதுல போய் நீங்க மாட்டியிருந்தா அந்த சிக்கல் சரியாகும். நீதிமன்றத்துல வழக்கு நடந்தா அந்த வழக்கு முடிவுக்கு வரும். உங்க குழந்தைகளின் எதிர்காலம் கருதி ஏதாவது சேமிப்பை தொடங்கலாம்னா இப்ப தொடங்கலாம். விரும்பிய பள்ளி கல்லூரிகளை இடம் கிடைக்கும். உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அது இப்ப நடக்கும். ஏன்னா ஆசை நிறைவேறும் இடத்தை உங்கள் ராசிநாதனான குரு உச்சம் பெற்று பார்க்கிறார். அப்ப உங்களோட ஆசைகள் அனைத்தும் நடக்கும். அப்ப நீங்க தொழில் தொடங்கணுமா, வியாபாரம் தொடங்கணுமா, தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்தணுமா, லோன் வாங்கி தொழிலை பெருசு பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அல்லது விவசாயத்தை பெருசு பண்ணணுமா, விவசாயம் நலிஞ்சிருக்குன்னு வருத்தப்படுறீங்களா, எல்லாமே சரியாகிடும். கலைத்துறையினரை பொறுத்தளவு வாய்ப்புகள் இல்லைன்னு கவலைப்படுறவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மீனராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேர் கலைத்துறைக்குள்ள நுழையறதுக்கு சூப்பர் வாய்ப்பு. இந்த கிரக சேர்க்கையில கலைத்துறைக்குள்ள போலாம், அல்லது யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல, சின்னத்திரை வெள்ளித்திரையில நுழையலாம்னு நினைக்கிறோம். ஆனா ஏதோ ஒரு தயக்கம் அல்லது வாய்ப்பு கிடைக்கலன்னா இப்ப முயற்சி செய்யுங்க, உங்களுக்கு அருமையான வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும்.
உங்க ராசியை குரு பார்த்தால் உங்களுக்கு எந்த சிக்கல் இருந்தாலும் இப்ப சரியாயிடும். எப்பேற்பட்ட சிக்கல், இடியாப்ப சிக்கலா இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில எந்த விதத்தில் இருந்தாலும் அந்த சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்து ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்பை குரு ஏற்படுத்தி தருவார். விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். நீங்க 4 பேரை போய் பார்க்கறதுக்கு ஏங்குன காலம் போய் 4 பேர் உங்களை வந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். இந்த உன்னத காலம் உறுதியாக மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்த ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும். ஜாக்பாட் அடிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படிப்பட்ட இந்த அதி உன்னதமான அற்புதமான காலத்தை மிகச் சரியாக பயன்படுத்தினால் உங்க வாழ்க்கையில பெரிய அளவிலான மாற்றம் வரும். நிறைய மீனராசி மீன லக்னத்துக்கு லைஃப் செட்டில் ஆயிடும். இந்த கிரக அமைப்பு எல்லா விதத்திலுமே ஏற்றம் தரும். நீங்க எந்த துறையில் இருந்தாலும் மாற்றம் தரும். இல்லத்தரசிகளா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். நீங்க வந்து எல்லாரையும் அனுசரிச்சு போறவங்களா இருப்பீங்க. ஆனா உங்களை ஏதாவது ஒரு கிண்டல் கேலி பேசுறது, உங்களை தப்பா பேசுறது, உங்களை ஏதாவது ஒண்ணு குறை சொல்றவங்க எல்லாம் இப்போ உங்களை புரிந்து கொண்டு மீண்டும் உங்களோடு உறவாடுவார்கள். அப்படிப்பட்ட வாய்ப்பை தருவார். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பை, தடைப்பட்ட சுபகாரியத்தை மீண்டும் நடத்தி வைக்கும் ஒரு வாய்ப்பையும் குரு உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். மாற்றுத்திறனாளிகள் எந்த விதமான சிக்கல் இருந்தாலும் சரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு அரசின் சலுகை மானியம் கிடைப்பதில் ஏதாவது ஒரு தடை இருக்கு, அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, அது யாராவது ஒருத்தர் அதுல குறுக்கீடு செய்யறாங்கன்னா அதையெல்லாம் இப்ப நீங்க சரி செய்து கொள்ளலாம். சீனியர் சிட்டிசன்களை பொறுத்தளவில் இந்த காலகட்டத்தில் விரும்பிய நபர்களை போய் நீங்க சந்திப்பீங்க. உங்க மனம் மகிழும் பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கும். குடும்பத்தோடு அனுசரணையா இருப்பது, குடும்பத்தோடு வெளியூர் பயணம் செய்வது, உறவுக்காரங்களை பார்க்கறது, நண்பர்களை பார்க்கறது போன்ற எல்லா விஷயமுமே உங்களுக்கு விரும்பியது போல் நடக்கும் ஒரு அற்புத காலம். கலைத்துறையினரை பொறுத்தளவுல இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியா பயன்படுத்தினா நீங்க பெரிய அளவுல ரீச் ஆயிடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு பொன்னான காலகட்டம். அதே போல இந்த காலகட்டத்தில் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளும் மாணவ மாணவிகளும் நீங்க எதை நினைத்தாலும் செய்யலாம். நீங்கள் விரும்பிய பள்ளி கல்லூரியில் இடம் கிடைப்பது, விரும்பிய போட்டிகளில் கலந்து கொள்வது, விரும்பிய ஒரு ஸ்பான்சர்ஷிப்பை பெறுவது, அல்லது புதுசா ஒரு ட்ரைனிங் எடுக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா அந்த முயற்சி உங்களுக்கு பலனை தருவது என்று எல்லா விதத்திலுமே உங்களுக்கு ஒரு பெரிய அளவுல வெற்றியை தரும். ஒட்டு மொத்தத்தில் பார்த்தா மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கலெக்டிவாகவே இந்த கிரக அமைப்பு அற்புதத்தை தரும். கலெக்டிவா எல்லா துறையில இருக்கிறவங்களுக்குமே ஒரு பெரிய ரீச் கிடைக்கும், பெரிய சக்சஸ் கிடைக்கும். நிறைய நாள் நமக்கு நடக்கல, கிடைக்கல, நமக்கெல்லாம் இதுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்க ஏங்குன பல விஷயங்கள் இப்போ உங்களுக்கு வெற்றியை தரும், பெரிய அளவில் மாற்றத்தை தரும், முன்னேற்றத்தை தரும், ஏற்றத்தை தரும். இந்த காலகட்டத்தில் எந்த மாற்றம் வந்தாலும் அது ஏற்றத்துக்கானது, முன்னேற்றத்துக்கானதுன்னு நம்பி அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்துக்கு வந்துடு.
உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக பெரிய அளவிலான சக்சஸை கொடுப்பது மட்டுமில்லாமல் ஒரு தெளிவையும் மன அமைதியும் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் ஒருங்கிணைத்து தரும். தீராத கடன், தீராத நோய் தீரும் ஒரு உன்னதம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்ப எந்த வயதில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் உன்னதமான மாற்றம் உறுதியாக கிடைக்கும். இந்த 48 நாட்களை நம்பிக்கையோடு தைரியத்தோடு உங்கள் ராசிநாதனான குரு பகவானை நமஸ்காரம் செய்து ஓம் குரு பகவானை போற்றி என்று ஒவ்வொரு நாளும் காலையில் சொல்லிவிட்டு நீங்கள் தொடங்கும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு உன்னதமாக இருக்கும். வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் குரு பகவானை போற்றி என்று பதிவிட்டு விட்டு உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை எது சரியாகணுமோ அதை பதிவிடுங்கள். நானே உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் உங்கள் கோரிக்கையையும் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலில் மகாலட்சுமியின் பாதத்தில் வைத்து பூஜித்து அந்த வீடியோவை நம்ம சேனல்லையே ஒளிபரப்பும் செய்வோம். உங்களோட பிரச்சனை உறுதியாக தீர்வதற்கு என்னால் முடிந்த ஒரு முயற்சியை நான் முன்னெடுக்கிறேன். கமெண்ட்ல போய் ஓம் குரு பகவானை போற்றி உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் பதிவிடுங்கள். நிச்சயமாக நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் விஷயம், நம்பிக்கையோடு குருவருளும் திருவருளும் இருந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கூட எளிதாக பெற முடியும். அப்படிப்பட்ட இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இதே போல் சிறந்த சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நிறைய நபர்களுக்கு, உறவுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்க WhatsApp, Instagram, Twitter, Facebook, Facebook group, WhatsApp group, WhatsApp ஸ்டேட்டஸ்ல இதை ஷேர் பண்றதுக்கு வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை பிரஸ் பண்ணி நீங்க அந்த மாதிரியும் சப்போர்ட் பண்ணலாம். இதே போல் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.